Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, விசுவாசியாதவர்கள் யார்? இன்றைய தியான வசனம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவ்விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தியானம். பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்திருக்கின்றார். அவர் யாரை அப்படி செய்தார்? ஏழைகளையோ, ஐஸ்வர்யவான்களையோ, சன்மார்க்கரையோ, துன்மார்க்கரையோ, மதப்பற்றுள்ளவர்களையோ, நாஸ்திகர்களையோ, கல்விமான்களையோ, கல்லாதவர்களையோ, உயர்ந்தவர்களையோ, தாழ்ந்தவர்களையோ, அதிகாரிகளையோ, குடிமக்களையோ பாரபட்சம் ஏதுமில்லாமல் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் அவரை விசுவாசியாதவர்கள் யார்? அவரை விசுவாசியாதவர்கள் இன்னும் அவிசுவாசிகளாகவே இருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் உலகப் போக்கிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவரை விசுவாசிக்கின்றவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. அப்படியானால் அவர்களை நாம் வெறுத்து தள்ளிவிட வேண்டுமா? இல்லை. அவர்களும் நம்மைப் போல ரட்சிப்படையும்படி அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மேற்குறிப்பிடப்பட்ட எந்த குழுவில் இருந்தாலும் இன்னும் அவிசுவாசிகளாக இருக்கின்றவர்கள். எபேசியர் 2:2 படி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு கிறிஸ்து இயேசு வழியாக உண்டான ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு விசுவாசியானவன் இன்னமும் அவிசுவாசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐஸ்வர்யவான்கள், கல்விமான்கள், உயர்ந்தவர்கள், அதிகாரிகள் போன்றவர்களுடனான ஐக்கியத்தை தேவ ஆசீர்வாதமும் தன் வளர்ச்சியும் என்று மேன்மைப்படுத்துகின்றவனாக இருந்தால் அந்த விசுவாசியின் நிலைமையை எப்படி கூறுவது? பிரியமானவர்களே, உங்கள் சொந்த புத்தியின் மேல் சார்ந்து சுத்த மனசாட்சியிலே சூடுண்டு போக பண்ணிவிடாதபடிக்கு தேவ வசனத்தின்படி உங்கள் ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் ரட்சிக்கப்பட்ட சக பரிசுத்தவான்களோடும் இருப்பதாக.
ஜெபம் செய்வோம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக என்னை அழைத்த தேவனே, நாம் உம்மோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லி இருளிலே நடக்கின்றவர்களோடு ஐக்கியமாக இராதபடிக்கு எம்மை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.